அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னா. நிச்சயமாக அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவதற்கு அவர்களிடமிருந்து உயிரையும் பொருளையும் வாங்கி கொண்டான் என்பதை அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்திலிருந்து தெரிய வருவது என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ் அவனுடைய வழியில் செலவு செய்வதை ஒரு நம்பிக்கையாளரின் சிந்தனையின் கட்டாயமான மற்றும் நிலையான அங்கமாக அல்லாஹு தாலா ஆக்கிவிட்டான் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அதனால நம்பிக்கை கொண்ட அடியார்களுக்கு அல்லாஹ் இவ்வாறு கூறுவான், செல்வம் என்னுடையது, செல்வம் என்னுடையதாகும், சொர்க்கமும் என்னுடையதாகும். என்னுடைய செல்வத்தை கொண்டு சொர்க்கத்தை நீங்க என்ன செய்யுங்க, வாங்கி கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறக்கூடிய விஷயம்தான் நம்ம என்ன செய்யறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஆக ஒரு மனிதனுக்கு சொர்க்கம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசை வச்சா அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை சரியான முறையில் பயன்படுத்தினால் அது சொர்க்கத்தை பெற்றுத்தரும். ஏன்னா அந்த செல்வமும் கூட அல்லாஹுக்குரியது தான், அதே போன்று சொர்க்கமும் அல்லாஹுக்குரியது தான். என்னுடைய செல்வத்தை கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, சொர்க்கத்தை தேடிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்வாங்க, இருவர்களை தவிர வேறு எவர் மீதும் நீங்க என்ன செய்யக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது.
அதுல ஒருவருக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், செல்வத்தை வழங்கி அவர் அதை உண்மையின் வழியில், நேரான வழியில செலவிடக்கூடியவர். இவரை பார்த்து நம்ம என்ன செய்யலாம், பொறாமை கொள்ளலாம். இரண்டாவது ஒரு மனிதர், ஒருவருக்கு அல்லாஹ் ஞானத்தை வழங்கியிருக்கிறான், கல்வி ஞானத்தை வழங்கியிருக்கிறான். அதனை கொண்டு மக்களுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடியவரும் கற்றுக் கொடுக்கக்கூடியவரும் ஆவார். இந்த ரெண்டு பேர் விஷயத்துல என்ன செய்யலாம், பொறாமை கொள்ளலாம். மற்ற எந்த விஷயத்திலும் எந்த மனிதரும் பொறாமை கொள்ளக்கூடாது என்பதை அந்த இறை கல்வியினுடைய விஷயத்திலும் இறை செல்வத்தினுடைய விஷயத்திலும் அல்லாஹுக்காக வேண்டி செய்யப்படுகின்ற நன்மையான காரியங்களை நீங்க என்ன செய்யுங்க, பொறாமைப்பட்டுக் கொள்ளுங்க. மற்ற விஷயத்துல நீங்க என்ன செய்யாதீங்க, பொறாமை கொள்ளாதீங்க அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக ஒரு மனிதனுடைய செல்வம் எந்த அளவிற்கு பலனுள்ளதாக இருக்கணும், பயனுள்ளதாக இருக்கணும், அது எவ்வாறு சொர்க்கத்தை பெற்றுத் தருவதற்கு காரணமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இறைமறை வசனமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு அழகான ஒரு பாடத்தை தரக்கூடியதாகவும் வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வின் பாதையில் செலவிடுவதில் போட்டி போட்டுக் கொள்பவர்கள் என்பது என்று பார்த்தால், போட்டி கொள்பவர் போட்டி போட்டுக் கொள்பவர்கள் என்று பார்த்தால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் தான் என்ன செய்வாங்க, அந்த நன்மையான விஷயங்கள்ல போட்டி போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்று நாம் என்ன செய்யறோம், அது ரொம்ப அரிதாகத்தான் பார்க்கக்கூடிய நிலைமையில இருக்குதே தவிர, அன்றைய நேரத்துல இந்த ரெண்டு சஹாபாக்களும் என்ன செய்வாங்க, போட்டி போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. நாம் நன்மையால் நாம முந்திக் கொள்ளணும் அப்படிங்கிற அடிப்படையில். அப்படி ஒரு சமயம் போருக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருளை திரட்டி கொண்டிருந்த அந்த தருணம். இந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளத்துல ஒரு எண்ணம் ஒன்று ஓடுது. ஒரு எண்ண ஓட்டம் இவ்வாறு இருந்துச்சு. இந்த சமயம், இந்த வட்டம் நம்முடைய பொருளாதாரத்தில் அரைவாசியை கொடுத்து அபூபக்கரை விட நன்மையால் முந்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் என்ன செய்யறாங்க, தம்முடைய பொருளை இது பண்றாங்க. எப்படி பண்றாங்க, தன்னுடைய வீட்டின் பொருளாதாரத்துல பாதியை வந்து என்ன செய்யறாங்க, கொடுத்து விடுறாங்க. அப்படி கொடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய பொருள் கொடுத்தது குறைவு தான். ஆனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய பொருள் கொடுத்தது குறைவு தான். இந்த நேரத்துல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன செய்றாங்க, அந்த போருக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட பொருள்களை எல்லாம் பார்க்கறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லாத்தையும் பார்த்து புரிந்து கொண்டார்கள்.
புரிந்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு கொண்டு வந்துள்ளீர்கள் என்று கேட்கப்பட்டால் உமரின் அளவு பாதி வீடு என்கின்ற அளவு வந்துடும், அபூபக்கரின் பங்கு குறைவாகிவிடும் என்று எண்ணிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கேள்வியை மாத்தி கேட்குறாங்க. அதாவது கொடுக்கப்பட்ட பொருளுடைய விஷயத்துல கொஞ்சம் கேள்வி என்ன செஞ்சாங்க, மாத்தி கேட்குறாங்க. இந்த நேரத்திலையும் கூட நம்ம அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தோல்வி அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல என்ன செய்யறாங்க, இப்ப இவ்வாறு கேள்வியை மாத்தி கேட்குறாங்க. மா ஹலஃப்த யா அபூபக்கர், ஓ அபூபக்கரே, நீங்க வீட்டுல என்னத்தை விட்டு விட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு கேள்வியில் வெற்றி தோல்வி எந்த அளவுக்கு மாறிவிட்டது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம் பார்க்குறோம். ஒரு கேள்வியில வெற்றி தோல்வியே மாறிவிடக்கூடியதாக, அதாவது வெற்றி தோல்விங்கிற விஷயத்துல எந்த அளவுக்கு இருக்குது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படிலாம் நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம் பார்க்குறோம். உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க பதில் சொல்றாங்க, தரக்துல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வையும் ரசூலையும் விட்டு விட்டு வந்துள்ளேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அடுத்தது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கேட்குறாங்க, மா ஹலஃப்த யா உமர், ஓ உமரே, நீங்க என்ன வீட்டில் விட்டு விட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நேரத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய பொருளை சொல்றாங்க, இது போன்ற ஒரு பங்கை நான் வீட்டில் வைத்து விட்டு வந்து வந்துள்ளேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அப்போதுதான் வெற்றி முடிவானது. பொருள் குறைவாக இருந்தாலும் சொன்ன வார்த்தை வெற்றியை தந்தது. என்ன சொன்னாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க? தரக்துல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹையும் ரசூலையும் நான் வீட்டில் வந்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன், மற்ற எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்த பொருள் குறவு தான், ஆனா உமர் ரலியல்லாஹு அவங்க கொடுத்த பொருள் அதிகம், ஆனா இது போன்ற ஒரு பங்கை நான் வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைகளில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்க, வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இது நமக்கு தரக்கூடிய ஒரு பாடம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அல்லாஹ் கொடுத்த எல்லாமே சொர்க்கத்தை பெற்று தரக்கூடியதாகவே இருக்கின்றது. ஏன்னா அதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். அதைத்தான் திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுறான். ஆக நாம சம்பாதிக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அதனுடைய எண்ணங்கள் நமக்கு எப்படி இருக்கணும், நம்முடைய பொருள் அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி அப்படிங்கிற அடிப்படையில் இருந்தால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன்ற அந்த நன்மை செய்யக்கூடிய விஷயத்துல வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, எல்லாமல் அல்லாஹ் அந்த நல்ல எண்ணங்களை நம் அனைவருக்கும் கொடுத்து நாம் வாழக்கூடிய வாழ்க்கை, நம்முடைய பொருளாதாரம் அனைத்துமே அல்லாஹ் ஒருவனுக்காகவே என்ற அடிப்படையில் நாம் வாழ்ந்து அந்த இறைவனுடைய ரிலா என்ற பொருத்தத்தை பெற்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வாக்கிற்கு இணங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் எவ்வாறு மகத்தான வெற்றியையும் மகத்தான அந்தஸ்தையும் கொடுத்தானோ அதே போன்று நமக்கும் அல்லாஹு தாலா மகத்தான அந்தஸ்தோடு கண்ணியத்தோடு வாழக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.